கர்த்தரின் சத்தம்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. நியாய தீர்ப்பு நாளிலே உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீருவுக்கும் சீதோனுக்கும் நேரிடுவது லகுவாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் மிகுந்த வேதனையோடு சொல்லுகிற ஒரு காரியம் யாரை பார்த்து சொல்லுகிறார் என்றால், அதற்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, கோரோசினே, பெத்சாயிதாவே, உனக்கு ஐயோ, உனக்கு ஐயோ, நான் உங்களுக்கு எத்தனை வகையான காரியங்களை செஞ்சேன், இதே போன்ற காரியங்கள் தீருவுக்கும் சீதோனுக்கும் செஞ்சிருந்தா அது ரொம்ப நல்லா இருந்திருக்குமேன்னு அவர் வேதனைப்படுகிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஏராளமான காரியங்களையும் தப்புவித்தலையும் நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். அவர் மனம் அடிவாகிவிடக் கூடாது என்பதிலே நம்ம ரொம்ப கவனமாயிருந்து ஆண்டவரை பற்றி கொள்வதிலும் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதிலும் நம்ம கவனமாயிருக்கணும் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. மார்க்கு ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஏ நாலுல தீரு சீதோன் பட்டணங்களில் எல்லைகளில் போய் ஒரு வீட்டுக்குள் பிரவேசித்தார். இந்த தீரு சீதோன்ல போய் அந்த ஏரியாக்குள்ள ஆண்டவர் போகும் பொழுது அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு பெண்ணின் தாய் ஆண்டவரிடத்திலே வந்து அவருடைய பாதபடியிலே விழுந்து ஆண்டவர் மறுத்தாலும் ஆச்சரியமான விடுதலையை பெற்று கொண்டவளாய் அவள் போனாள். இதெல்லாம் அந்த தீரு சீதோன் பட்டணங்களிலே நடந்த சில காரியங்கள். அதனாலதான் இந்த தீரு சீதோன் பட்டணத்துக்கு மேல அவருக்கு ஒரு இரக்கம். ஆனா கொரோசின் பெத்சாயிதாக்கெல்லாம் ஆண்டவர் ஏராளமான காரியங்களை செய்திருக்கிறார். செய் நன்றி உள்ளவர்களா இல்லாமல் அவர்கள் ஆண்டவரை கோபமூட்டுகிற காரியத்திலே ஈடுபட்டிருந்தார்கள். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், ரொம்ப கவனமா இருப்போம், ஆண்டவருடைய மன பாரங்கள் நம்மால் வராதபடி காத்துக்கொள்வோம். நல்ல ஆண்டவரே, எங்க வாழ்க்கை எப்பொழுதும் உமக்கு உகந்ததா இருக்க உதவி செய்தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.